கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா வந்து வெந்நீர் ஒத்தனம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கௌதம் நடிக்கிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தோம் நம்ம மதுமிதா வந்து வெளியில் காட்டிக்காம, ஏங்க வலி கொஞ்சம் பரவாயில்லையாங்க அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வாசலில் இருக்கிற அபிஷேக்கும் அவங்க மாமா லட்சுமணனும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேர் எதிர்ச்சி ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் ராசியா வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையேடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, உங்கள் கைப்பட்டோன்னே இப்போ எனக்கு எந்த விதமான ஃபீலிங்கும் இல்லைங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு எந்த விதமான வலியுமே இல்லை, எனக்கு உங்களோட ஞாபகார்த்தங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் நடிக்கிறீங்கிற விஷயம் எனக்கு தெரியும் கௌதம், இருப்பினும் நீங்கள் இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்தா நமக்குள்ளே வந்து அன்பு பாசம்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லாவே புரிஞ்சுப்போம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா அப்படியே ஒத்தரெல்லாம் கொடுத்து முடிச்சோன்னே, சரி கௌதம் நான் மாட்டுக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து அப்படியே போகலான் இருக்கிறப்ப மதுமிதா கையை வந்து பிடிக்கிறாங்க. ஏங்க என்ன அவசரம், நம்ம ரெண்டு பேரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இதை விட்டால் ஒரு நல்ல சந்தர்ப்பமே கிடைக்காது, ஏன் பக்கத்துலேயே ஒத்த உட்காந்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, போங்க கௌதம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெந்நீரை வந்து அப்படியே வந்து ரெஸ்ட் ரூமில் கொட்டிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து துள்ளி குதிச்சுட்டு வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கண்ணாடி வழியாக வந்து நம்ம கௌதம் வந்து பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, நான் இப்படி நடந்துக்கிறதெல்லாம் வந்து மதுமிதாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க மனசில் இடம் பிடிக்கணும், ரோஜா பூ எதுவும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சந்தோஷ் வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன கௌதம் என்ன மாதிரி கட்டத்துக்கு வந்து போகுது, இப்போ தான் எனக்கு வெந்நீர் ஒத்தரம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்போனா மதுமிதா நடிக்கிற விஷயமும் வந்து கௌதமுக்கு வந்து தெரியாதா, ஓகே ஓகே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷ் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். டேய் நீ மதுமிதாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, மதுமிதா பேரை வந்து கேட்டாலே வந்து மனசுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சி பறக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சந்தோஷ். உடனே ஆமாண்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ உன்னோட காதலை வந்து சொல்லிடு. என்னது காதலா? டேய் இப்போதாண்டா ஒருத்தர் ஒருத்தர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேர அவகாசமே கொடுத்துருக்கேன், என்ன ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு நூறு நாள் கழித்து சொல்கிறியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்பயே சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு நைட்டே நீ சொல்லியிருக்கணும், காலையில் ஃபோன் அடித்து கேட்டப்ப நீ வந்து I love you சொல்லியிருக்கணும் பார்த்துக்கன்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏய் மதுமிதா வரான்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. உடனே வந்து மதுமிதா கிட்ட எப்படி இதெல்லாம் பேச போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேச்சில் வந்து ஒரு தடுமாற்றம் தெரியுதே, இவ்வளோ நேரம் வந்து கௌதம் வந்து சரளமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆமாம் நான் மட்டும் கேஷுவலாக வந்து பேசியிருப்பேன், அவன் தான் வந்து காதலை சொல்லி ஆகணும்னு சொல்லி அதுவும் இன்றைக்கே சொல்லி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறான். அவன் சொல்கிறதும் கரெக்டாக தான் தெரியுதே, ஆனால் உடனே சொல்ல முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஐ அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க புரியல, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் உங்களை ரெண்டுமே ஒன்று தான் கௌதம், அடுத்தது சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன், எனக்கு தூக்கம் வருது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம கௌதம். என்னடா அது, நம்ம எப்படியெல்லாம் வந்து காதல் வந்து சொல்கிறதுன்னு தெரியவே இல்லையே, இப்போதைக்கு தூங்கிடுவோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே கௌதமோட சேட்டைகள் எல்லாமே வந்து நம்ம மதுமிதாவுக்கு சூப்பராக வந்து பிடிச்சிருக்கு. அவங்களும் தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன் சொன்ன வந்து கௌதம் மாட்டுக்கு நல்லா வந்து நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மதுமிதா வந்து கௌதம் பக்கத்தில் போயிட்டு, எனக்கு இப்போ உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லும்போது தூக்கத்தில் மதுமிதா, நானும் உங்களை தான் லவ் பண்ணுறேன், நான் என்றைக்கும் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், I love you மதுமிதாங்கிற மாதிரி தூக்கத்திலேயே வந்து நம்ம கௌதம் மாட்டுக்கு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. அந்த இடத்துல மதுமிதா கையை வேற பிடிச்சிருக்காங்க. இது எல்லாம் தூக்கத்தில் வந்து கௌதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து அப்படியே கௌதம் கிட்டக்கு வந்து அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி காட்டி வேற லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம்ம கௌதமும் மதுமிதாவும் வந்து இப்போ ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் இது மாதிரி விஷயம்லாம் நடக்கவே கூடாது, அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணுங்கிற மாதிரி அபிஷேக் திருப்பி வந்து திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா பேசுகிறாங்க லட்சுமணன், தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணிடாதடா, பார்த்து கொஞ்சம் உஷாராயிரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கியேன், கம்பெனியில் இல்லை வீட்டில் கூட உனக்கு அனுமதி கிடையாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல மாமா, இந்த வாட்டி நம்ம திட்டம் போடுவோம், அதை நிறைவேற்றுவோம், இது மாதிரி தாண்டா ரெண்டு வாட்டி திட்டம் போட்டு ஜஸ்ட் மிஸ்ல வந்து நம்ம தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல மாமா, இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறத என்னால் விரும்பவே முடியல, இதை ஏற்றுக்க கூட முடியல, நான் மாட்டுக்கும் கம்பெனியில் சில பல லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்தேன், இப்போ கம்பெனியில் வந்து வேற ஒருத்தரை வந்து நியமிச்சிருவாங்க, என்னால் பணம் காசே எடுக்க முடியல. இன்னொன்று மதுமிதா தான் இது எல்லாத்துக்குமே காரணம், நிச்சயம் அவளை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், எங்கள் அண்ணன் மனசில் வந்து மதுமிதா வந்து இடம் பிடிக்கிறாங்களா, இதை கண்டிப்பாக நடக்க விட மாட்டேன்.